ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு புதுசாக நான் செய்ய போகிறேன். இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். வேஸ்ட் காலையில் பனஞ்சு வச்ச கோதுமை மாவை என்ன பண்ணலான்னு யோசித்தப்போ தான் தோணுச்சு sweet பண்ணலான்னு சொல்லிட்டு. கோதுமை மாவை தண்ணியில் ஊற வச்சு 1 hour to 1 to 2 hour ஊற வைக்கலாம். நான் வந்து வெளியில் வச்சதுனால உடனே தண்ணியை ஊற்றி பெனஞ்சிட்டேன். பெனஞ்சு அதை பால் எடுக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, பொறுமை வேணும். ஆனால் sweet நல்லா வரும். கோதுமை மாவை தண்ணியில் பிணைஞ்சு அதை வடிகட்டி அந்த பாலை மட்டும் எடுத்துட்டு இப்போ அதுக்கான ரெசிபி நான் பொருள்லாம் காமிக்கிறேன். கோதுமை மாவு பால் எடுத்து வச்சுருக்கேன், வெல்லம், நெய், ஏலக்காய் தூள். இப்போ எப்படி செய்யலான்றது நம்ம பார்க்கலாம். கேஸ் ஆன் பண்ணிக்கிறேன். தண்ணி நல்லா ட்ரை ஆகட்டும். இப்போ இந்த பாலை வந்து இதுக்குள்ளே ஊற்ற போகிறேன். இதை வந்து சிம்மில் வச்சு நல்லா கிண்டணும், இல்லாட்டி அடி கட்டி பிடிக்கும், நமக்கு தான் கஷ்டம். அப்புறம் கிண்டிக்கிட்டே இருக்கணும் கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும். இப்போ நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து ஃபஸ்ட் டைம் செய்கிறனால நான் சிம்மில் வச்சு பண்ணுறேன். ஏன்னா அடி பிடிச்சதுன்னா அப்புறம் sweet ஸ்பாயில் ஆயிரும். நீங்களும் சிம்லேயே வச்சு பண்ணுங்கள். இல்லை எனக்கு நல்லா கிண்ட தெரியும் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபுல்லில் வச்சு இந்த மாதிரி கிண்டலாம், அடி பிடிக்காமல் கட்டியும் வரக்கூடாது. இந்த பால் வந்து ஒரு 3-4 வாட்டி வந்துட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வரும் தண்ணியாக. அதில் கொஞ்சம் கோதுமை மாவு வேஸ்ட்டாக போகும். அது வேஸ்டேஜ் தான், நீங்கள் தூக்கி டஸ்ட்பினில் தான் போடணும். பால் மட்டும்தான் நமக்கு தேவை, அந்த மாவு தேவையில்ல.
நீங்கள் வந்துட்டு தண்ணியாக்கியும் போடலாம். நான் இப்படியே போடுறேன் இன்றைக்கி. வெல்லம் பத்தலைனாலும் சேர்த்துக்கலாம். நல்லா லூஸ் கொடுக்குது இப்போ வெல்லம் போட்டதுனால. கொஞ்சம் முந்திரி பாதாம் சேர்த்துக்கிறேன். முந்திரி பாதாம் இருந்தால் பாதாம் சேர்த்துக்கோங்க. முந்திரி இல்லாட்டி முந்திரி மட்டும்தான் இருக்குன்னா முந்திரி மட்டும் சேர்த்துக்கலாம். என்கிட்ட ரெண்டுமே இருக்குது, அதனால ரெண்டுமே சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ டேஸ்டியாக வந்திருக்குன்னு. ஸ்வீட்டாகவும் இருக்குது, ரொம்ப இனிப்பும் இல்லை, கரெக்டாக இருக்குது எல்லாமே. எல்லாருமே சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள். நாளைக்கு புது ரெசிபியோடு நான் பார்க்குறேன். பாய்.